ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா திருமூலரின் திருமந்திரம் பாடலை பற்றியும் பொருளை பற்றியும் இப்போ பார்க்கலாம். அன்பு சிவம் இரண்டு என்பவர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே. இந்த பாடலுக்கு பொருள் என்னன்னா, அன்பு சிவம் இரண்டு என்பவர் அறிவிலார். அன்பும் சிவமும் இந்த ரெண்டுமே வேற வேற நினைக்கிறவங்க அறிவு இல்லாதவங்க. அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார் அப்படின்னா அன்பே தான் சிவமோ அப்படிங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அப்படின்னா ஒருவேளை அன்பே தான் சிவம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே அப்படின்னா அன்பே தான் சிவம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்களே அன்பாவும் சிவமாவும் அமர்ந்த தியான நிலைக்கு போயிடுவாங்க. அதாவது சித்தர்கள் நிலைக்கு, யோகிகள் நிலைக்கு போவாங்க. இந்த பாடலோட பொருள் என்னன்னா, அன்பும் சிவனும் ஒண்ணுதான், இது ரெண்டுமே வேற வேற இல்ல. அன்பு தெரிஞ்சுக்கிட்டாவே சிவனை தெரிஞ்சுக்கிட்டதா அர்த்தம். அன்பையே எப்பயும் காட்டிக்கிட்டே இருந்தா சிவனை கூடிய சீக்கிரத்திலேயே அடைஞ்சிடலாம்னு அர்த்தம். ஓகே வர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.